விஷ்ணு தீபத்தை முன்னிட்டு ஓசூர் அருகே உள்ள பேரிகையில் உள்ள பெருமாள் கோவிலில் நடந்த சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கார்த்திகை தீப திருவிழாவின் 2வது நாளான நேற்று விஷ்ணு தீப விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பேரிகை பெருமாள் கோவில் வளாகத்தில் விஷ்ணு தீபம் ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜை நடந்தது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக, ஆராதனை மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து அலங்கார சேவையும் மகா தீப ஆராதனையும் நடந்தது. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
மங்களம். ஓம் நமோ வெங்கடேஷாய ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ. சேஷாத்ரி நிலையாய ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ.